இந்த கண்ணாடியின் பெயர் convex mirror, வளவளையான கண்ணாடி ஆகும். இது எதற்காக பயன்படுகிறது? சாலை பாதுகாப்பு, ரோட் சேஃப்டி. சாலை மூலைகளில் வாகனங்கள் திரும்பும் இடங்களில் பார்வை குறைவாக இருக்கும். அங்கு convex mirror வைக்கப்பட்டிருப்பதால் எதிர்ப்புறத்திலிருந்து வரும் வாகனங்களை முன்கூட்டியே பார்க்க முடிகிறது. இது விபத்துகளை தவிர்க்க உதவுகிறது. வணிக வளாகங்கள், கடைகள், களஞ்சியங்களில் மூலை வளைவுகளில் இது பொருத்தப்படும். கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு நோக்கில் பயன்படுத்தப்படுகிறது. ஒரே பார்வையில் பரந்த இடத்தை காண முடிகிறது. பார்க்கிங் பகுதிகளில் கார்களை நுழைக்கும் அல்லது வெளியேற்றும் போது எதிர்பாராத இடங்களில் வரும் தடைகளை பார்க்க பயன்படுகிறது. கோன்வேக்ஸின் சிறப்பம்சங்கள்: பரந்த பார்வை கோணம், வாயு ஃபீல்ட் ஆஃப் வியூ, தொடர்பில்லாத இடங்களையும் காட்டும் திறன், குறைந்த செலவில் பாதுகாப்பு வழங்கும் கருவி. இறுதியாக, இந்த convex mirror சாலைகள், வணிக வளாகங்கள் மற்றும் பாதுகாப்பு இடங்களில் பார்வை உயர்த்தும் மற்றும் விபத்துகளை தவிர்க்கும் முக்கிய கருவியாக பயன்படுகிறது.